ஓம் சாந்தி. 22/11/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, பாபாவின் ஸ்ரீமத் படி நடப்பதுதான் பாபாவுக்கு மரியாதை கொடுப்பதாகும். மனதின் வழிப்படி நடப்பவர்கள் அவமரியாதை செய்கின்றனர். கேள்வி: இல்லற விவகாரங்களில் இருப்பவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தில் பாபா தடை சொல்வதில்லை, ஆனால் ஒரு கட்டளை இடுகிறார். அது என்ன? பதில்: பாபா சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் அனைவருடைய தொடர்பில் வாருங்கள். எந்த ஒரு வேலை முதலியவற்றையும் செய்யுங்கள். தொடர்பில் வரவேண்டி உள்ளது. வண்ண ஆடைகள் அணிய வேண்டி உள்ளது என்றால் அணிந்து கொள்ளுங்கள். பாபா தடை செய்வதில்லை. பாபாவோ வழி சொல்கிறார். குழந்தைகளே, தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களில் இருந்தும் பற்றுதலை விட்டு என்னை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி. சிவபாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அதாவது தம்மை போல் ஆக்குவதற்காக முயற்சி செய்விக்கிறார். எப்படி நான் ஞானக்கடலாக இருக்கிறேனோ அதுபோல் குழந்தைகளும் ஆக வேண்டும். இதையோ இனிமையான குழந்தைகள் அறிவார்கள். அனைவரும் ஒரே மாதிரி ஆக மாட்டார்கள். முயற்சியோ ஒவ்வொருவரும் அவரவருடையதை செய்ய வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, சிவபாபா சொல்கிறார், நான் கடனாக பெற்றுள்ளேன் இந்த சரீரம் என்ற ரதத்தை, பிரம்ம பாபாவுடையதை. இப்போதும் மனிதராக உள்ளார். இவர் பகவான் அல்ல, அவர் ஒருவர்தான் நிராகார். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு ரகசியங்கள் சொல்லி புரிய வைக்கிறார். ஆனால் பிறகும் கூட இறுதியாகத்தான் தந்தை என புரிந்து கொள்வது, ஆசிரியர் என புரிந்து கொள்வது, இது இப்போது நடைபெற முடியாது. அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள். தேகதாரிகளின் பக்கம் புத்தி சென்று விடுகிறது. இறுதியில் தந்தை தந்தையாக, ஆசிரியராக, சத்குருவாக உள்ளார். இந்த நிச்சயம் புத்தியில் இப்போது இல்லை, இப்போது மறந்து போகின்றனர். கட்டாயம் கடைசியில் கவனம் வரும். பாபா புரிய வைக்கிறார், குழந்தைகளே, நீங்கள் ஒருபோதும் அழக்கூடாது. நீங்கள் உலகின் எஜமானராகிறீர்கள். யா ஹுசேன், அதாவது ஐயோ கடவுளே என்று சப்தம் கூடாது. யா ஹுசேன் என கூக்குரலிடுவது என்பது மிகவும் அதிகமாக அழுவதாகும். பாபா சொல்கிறார், யார் அழுகிறார்களோ அவர்கள் இழந்து விடுகிறார்கள். உலகத்தின் உயர்ந்ததிலும் உயர்ந்த ராஜ பதவியை இழந்து விடுகிறார்கள்.
ஆகவே இது மறக்கக்கூடாது. எல்லைக்குட்பட்ட புத்தியிலிருந்து எல்லையற்ற புத்தியில் வந்திருக்கிறீர்கள். நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் நாம் அனைவரும் மற்றவர்களை உலகத்தின் எஜமானராக்க வேண்டும் என்பதில் எவ்வளவு குஷி இருக்கிறது. உண்மையில் பணியாளராக இருப்பது என்பது அங்கேயும் உள்ளது. தாசதாசிகள், வேலையாட்கள் முதலானவர்களோ வேண்டும் தானே. ஆகவே அவரவர் முயற்சிக்கேற்ற பதவியை அடைவார்கள். மற்றபடி அனைத்தையும் அணைந்து கொள்ளுங்கள். தன்னை ஆத்மா என்று மட்டும் உணர்ந்து நினைவு செய்யுங்கள். ஆத்மாவுக்குத்தான் பாவ ஆத்மா புண்ணிய ஆத்மா என சொல்லப்படுகிறது. பாவா பரமாத்மா என்று ஒருபோதும் சொல்லப்படுவதில்லை. பிறகு யாராவது பரமாத்மா சர்வவியாபி என சொல்வார்களானால் எவ்வளவு புத்தியற்ற நிலை. இதை பாபா தான் வந்து புரிய வைக்கின்றார். வரதானம்: எந்த ஒரு பிரச்சனையிலும் முற்றுப்புள்ளி வைத்து தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அனைவரின் ஆசீர்வாதத்திற்கு தகுதியானவராகுக. ஸ்லோகன்: எந்த சங்கல்பம் செய்தாலும் அதற்கு இடையிடையே உறுதி என்ற முத்திரை குத்தும் போது வெற்றியாளர் ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. மதிப்பு என்று சொல்லப்படுவது எது? இதற்கு பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, பாபாவின் ஸ்ரீமத் படி நடப்பதுதான் பாபாவுக்கு மரியாதை கொடுப்பதாகும். மனதின் வழிப்படி நடப்பவர்கள் அவமரியாதை செய்கின்றார்கள். மேலும் தந்தை கூறுகிறார், அதாவது குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். தம்மை போல் ஆக்குவதற்காக முயற்சி செய்விக்கிறார் பாபா. எப்படி நான் ஞானக்கடலாக இருக்கிறேனோ அதுபோல் குழந்தைகளும் ஆக வேண்டும். இதையோ இனிமையான குழந்தைகள் அறிவார்கள். அனைவரும் ஒரே மாதிரி ஆக மாட்டார்கள். முயற்சியோ ஒவ்வொருவரும் அவரவருடையதை செய்ய வேண்டும். பள்ளிக்கூடத்தில் மாணவர்களோ அநேகர் படிக்கின்றனர். ஆனால் அனைவரும் ஒரே மாதிரி பாஸ்வித்தானர் ஆக மாட்டார்கள். பிறகும் கூட ஆசிரியர் முயற்சி செய்ய வைக்கிறார். குழந்தைகள் நீங்களும் முயற்சி செய்கிறீர்கள். பாபா கேட்கிறார், நீங்கள் என்னவாக ஆவீர்கள்? நாங்கள் வந்திருப்பதே நரனிலிருந்து நாராயணனாக, நாரியிலிருந்து லட்சுமியாக ஆவதற்காக என்று கூறுகிறீர்கள். இதுவோ சரிதான். ஆனால் தன்னுடைய செயல்பாடுகளையும் பாருங்களேன்.
பாபாவும் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர், ஆசிரியராகவும் உள்ளார், குருவாகவும் உள்ளார். இந்த தந்தையை யாருமே அறிந்திருக்கவில்லை. குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். சிவபாபா நம்முடைய தந்தையாகவும் உள்ளார், ஆசிரியராகவும் உள்ளார், சத்குருவாகவும் உள்ளார். ஆனால் அவர் எப்படி இருக்கிறார், யாராக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வது கடினம். தந்தையை அறிந்து கொண்டால் ஆசிரியர் என்பது மறந்து போகும், பிறகு குரு என்பது மறந்து போகும். குழந்தைகள் தந்தைக்கு மதிப்பு தர வேண்டியுள்ளது. மதிப்பு என்று சொல்லப்படுவது எது? பாபா சொல்லித் தருவதை நல்லபடியாக படிக்கிறார்கள் என்றால் மதிப்பு தருகிறார்கள் என்றாகும். பாபாவும் மிக இனிமையானவர். உள்ளுக்குள் மிகவும் குஷியின் அளவு ஏறி அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லையற்ற குஷி இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னை கேட்டுக்கொள்ள வேண்டும், நமக்கு அது போன்ற குஷி உள்ளதா? ஒரே மாதிரி அனைவருமே இருக்க முடியாது. படிப்பிலும் கூட அதிக வேறுபாடு உள்ளது. ஆகவே அந்த பள்ளிக்கூடங்களிலும் கூட எவ்வளவு வேறுபாடு உள்ளது. அங்கோ பொதுவாக ஆசிரியர் கற்பிக்கிறார். இவரோ சாதாரணமானவர் அல்ல. இவர் போல் ஆசிரியர் வேறு யாரும் கிடையாது. ஸ்ரீ கிருஷ்ணரின் பெயர் கூறப்பட்டுள்ளது என்ற போதிலும் அவர் எப்படி தந்தையாக ஆக முடியும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவ்வாறே கிருஷ்ணர் என்ற பெயர் அநேகருக்கு உள்ளது. ஆனால் கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ, ஸ்ரீ கிருஷ்ணர் முன்னால் வந்து விடுவாரோ? வரமாட்டார். அவரோ தேகதாரி இல்லையா? நீங்கள் அறிவீர்கள். சிவபாபா சரீரமற்றவர், அவருடையதல்ல. இந்த பிரம்மா உடலில் பிரவேசமாகி நமக்கு இப்பொழுது எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இந்த உலகில் இரண்டு வழிமுறைகள் உள்ளன, பாருங்கள். ஒன்று மனித வழிமுறை, இன்னொன்று தெய்வீக வழிமுறை. இதை பற்றி தந்தை எவ்வளவு சொல்கிறார் பாருங்கள். குழந்தைகள் கூறுகிறார்கள், பாபா நீங்கள் எப்படி வழி நடத்துகிறீர்களோ அவ்வாறே நடப்போம் என்று கூறுகிறார்கள். குழந்தைகள் சொல்கிறார்கள். பாபாவும் வழிமுறையை இவர் இந்த பிரம்ம பாபா மூலம்தான் தருவார் இல்லையா? ஆனால் இவருடைய அறிவுரையையும் கூட பெற்றுக்கொள்வதில்லை. பிறகும் பழைய மட்டமான மூடத்தனமான வழிமுறைப்படி தான் நடக்கின்றனர். சிவபாபா இந்த ரதத்தின் மூலம் வழியை தருகின்றார் என்று பார்க்கவும் செய்கின்றனர். பிறகும் கூட தங்கள் வழிப்படியே நடக்கின்றனர்.
எதை பைசா பெறாத சோழி போன்ற வழிமுறை என சொல்கின்றனரோ அந்த வழிப்படி நடக்கின்றனர். ராவணனின் வழிப்படி நடந்து நடந்து இச்சமயம் சோழி போல் ஆகிவிட்டுள்ளனர். இப்போது ராமராகிய சிவபாபா வழிமுறை தருகிறார். நிச்சயத்தில்தான் வெற்றி உள்ளது. இதில் ஒருபோதும் நஷ்டம் ஏற்படாது. நஷ்டத்தையும் பாபா லாபமாக மாற்றி விடுவார். ஆனால் அது நிச்சய புத்தி உள்ளவர்களுக்குத்தான். சந்தேக புத்தி உள்ளவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள். நிச்சய புத்தி உள்ளவர்களுக்கு ஒருபோதும் ஏமாற்றமோ நஷ்டமோ ஏற்பட முடியாது. பாபா தாமே உறுதி தருகிறார், கேரண்டி தருகிறார். ஸ்ரீமத்பதி நடப்பதால் ஒருபோதும் தீமை ஏற்படாது. மனித வழிமுறை தேகதாரியின் வழிமுறை என சொல்லப்படுகிறது. இங்கே இருப்பதோ மனித வழிமுறை பாடமும் படுகிறது. மனித வழிமுறை, ஈஸ்வரிய வழிமுறை, தெய்வீக வழிமுறை. இப்போது உங்களுக்கு ஈஸ்வரிய வழிமுறை கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் மனிதனிலிருந்து தேவதை ஆகிறீர்கள். பிறகு அங்கோ சொர்க்கத்தில் நீங்கள் சுகம் மட்டுமே அடைகிறீர்கள். எந்த ஒரு துக்கத்தின் விஷயமும் கிடையாது. அதுவும் நிலையான சுகமாக ஆகிவிடுகிறீர்கள். இச்சமயம் உங்களை சுய உணர்வில் கொண்டு வர வேண்டியுள்ளது. வருங்காலத்தின் உணர்வு வருகிறது. ஓம் சாந்தி.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன்.
சுந்தர திருவுருவம் சுடர்விடும் உன்னுருவம் சூழ்வினை சுட்டெரிய சுடரொளி விட்டிடுவாய். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே. சத்குரு தந்தையவன் சச்சிதானந்த சிவன் சர்வகுண கடலுமவன் சகலமும் அளித்திடுவான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே. சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே.